குருநாதா பரமனே காலிடை குருவாய் வந்த
ஒரு ஒருத்தவங்களுக்கும் வரலாறு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வரலாறுலாம் பெரிய வரலாறுலாம் ஒன்றும் கிடையாது. நம்மளுக்கெல்லாம் ஒன்றும் வரலாறு கிடையாது. நம்ம தெய்வத்துடைய வரலாறு தான். அதை நம்ம வந்து தெரிஞ்சிருக்கணும். அது சுருக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா தெய்வம் யார், அவங்க எங்கே பிறந்தாங்க. தெய்வம் ஒரு நூற்றாண்டு காலத்துக்கு முன்னாடி ஒரு இறை பக்தி உள்ள குடும்பத்தில் மார்க்கம்பட்டி அப்படின்ற ஒரு கிராமத்தில் வந்து இறை பக்தி உள்ள ஒரு குடும்ப தாய் தந்தையருக்கு அவதரிக்கிறாங்க.
கொஞ்சம்.
இளமையிலேயே தெய்வம் அவர்களுக்கு ஞான இச்சை தேடுதல் அவங்களுக்கு இளமை பருவத்திலிருந்தே அதிகமாக இருந்தது. அவங்க வந்து ஒரு இஸ்லாம் குலத்தில் பிறந்தாங்க. இஸ்லாத்தில் வந்து மவுத்துன்னு இருக்குது, வஃபாத்துன்னு ஒன்று இருக்குது. இப்போ மவுத்துனா என்ன? மவுத்தான்றது சாவு. உலகத்தில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் நடைமுறையில். அப்போ ஒரு மனிதன் பிறந்தா அப்படின்னா இது மாதிரி இறந்து போயிடுறாங்களே, இதுக்கு தான் மனிதன் வந்ததா அப்படின்ற ஒரு கேள்வி. அப்போ சாவுலேருந்து தப்பிக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு அவங்களுடைய தேடுதல். பல குருமார்களை வந்து சந்தித்து இந்த ஞானத்தை அடையலாம், ஞானத்தை அடைஞ்சு அந்த உயர்நிலை அடையணும்னு சொல்லி பல குருமார்களை சந்திக்கிறாங்க. சந்தித்த குருமார்கள் எல்லாருமே வந்து போலி, ஏதோ வித்தையெல்லாம் வந்து தெய்வத்துக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. தெய்வம் அவங்க அந்த கற்றுக்கிட்ட வித்தையில் அவங்களே ஒரு இவ்வளோ தூரம் அவங்களே தன்னுடைய தேகத்தை உயர்த்திக்கக்கூடிய அளவுக்கு வித்தையெல்லாம் கற்றுக்கிட்டாங்க. எவ்வளோ மேஜிக் அதெல்லாம் நிறைய கற்றுக்கிட்டாங்க. ஆனால் இந்த மரணம் இந்த இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு உண்டான இது இல்லை. தெய்வம் வந்து திருப்தி அடையலை. இப்போ எல்லாமே போலியான குருமார்கள்ன்ற ஒரு கவலையில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ காசுக்காரன் பாளையம்னு ஈரோடு மாவட்டத்தில் ஒரு ஊர். அப்போ அங்கே போய் வியாபாரம் செஞ்சு தன்னுடைய குடும்பத்தை வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி திருமணம் ஆயிருது. ஒரு இளம் ஒரு 6 மாத குழந்தை அவங்களுக்கு இருக்காங்க. அப்போ பெரிய வியாபாரம். அந்த வியாபாரம் யாரோட பண்ணுறாங்கன்னா ஈவேரா பெரியாருடைய தந்தையாரோட இணைந்து வியாபாரம், நெல்மண்டி வியாபாரம் பண்ணுறாங்க. அந்த காலகட்டத்தில் எப்போதும் ஒரு பெரியோர்கள் ஞானிகளை பார்த்தாங்கன்னா தெய்வம் வந்து அவங்கக்கிட்ட ஏதாவது இருக்குமா அப்படின்ற ஆவல் தேடல் வந்து தெய்வத்துக்கு உண்டு. அப்போ தணிகை மணிப்பிரான்னு ஒரு பெரியோர்களை வந்து அந்த வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு காலகட்டத்தில் ஒரு நாள் சந்திக்கிறாங்க. அவங்கள பார்த்த உடனே எந்த ஒரு பெரியவர்களை பார்த்தாங்கன்னாவே தெய்வம் வந்து அவங்கள பணிவோட கூப்பிட்டு அவங்க வீட்டுக்கு வர சொல்லி உபசரித்து அவங்க தன்னை கற்றுக்கிட்ட வித்தையை வந்து பேசுறது தான் தெய்வத்துடைய பழக்கம். இப்போ அவங்கள்ட்ட இருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றது தெய்வத்துடைய சம்பாதனையாக இருக்கும். அது மாதிரி தணிகைமணி பிரான் ஒரு காலை இளநேரத்தில் அவங்கள சந்தித்த உடனே, அவங்கள பார்த்த உடனே ஒரு மனசுக்குள்ளே தோணுது, அவங்கள கூட்டிகிட்டு போய் உபசரித்து அவங்கக்கிட்ட இருக்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கோன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ தெய்வம் வியாபாரம் பண்ணி அப்போ தெய்வத்துக்கிட்ட கொஞ்சம் பணம்லாம் நல்லா இருக்குது. அப்போ அவங்க பெரியோர்கள் அவங்களுக்கு ஒரு ஆசனம் இட்டு இவங்க ஒரு ஆசனத்தில் உட்காந்து பேசுகிறாங்க. அவங்க பேச இவங்க பேச அவங்க கூடிய கேள்வியில் தெய்வம் ஒரு இடத்துல லாக் ஆயிடுறாங்க, பதில் சொல்ல முடியல. அப்போ அந்த கேள்வி கேட்ட உடனே தெய்வம் தெரிஞ்சுக்கிட்டாங்க உடனே இவங்க ஒரு பெரிய மெய்ஞானி, ஒரு குருபிரான் அப்படின்னு அன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க ஒரு சின்ன ஒரு பலகை போட்டு உட்கார்ந்ததில் டக்குன்னு கீழே இறங்கி, என்னையும் உங்களுடைய மாணாக்கனா சேர்த்துங்களே. அப்போ ஒரு பாடல் பார்க்கிறாங்க. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனே தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளிப்பாய் செல்வமே சிவபெருமானே, என்னை ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி அவங்கள தெரிஞ்சுக்கிட்டாங்க இன்னாருன்னு. சுருக்கமாக அவங்களுக்கு சொல்கிறேன், இதெல்லாம் ரொம்ப ஒரு பெரிய ஒரு வரலாறு. இதை சுருக்கமாக சொல்கிறதுக்கு எனக்கு தகுதியும் கிடையாது. மக்கள் வந்திருக்கீங்க, உங்களுக்கு சொல்லணும்னு ஒரு ஆவல் தான். உடனே அவங்கள பார்த்து அவங்கள ஏற்றுக்கிட்டோன்னா அவங்களும் ஏற்றுக்கிறாங்க. எங்களுக்கு தெய்வம் உடனே என்ன பண்ணுறாங்க, இந்த மெய்ஞானத்தை பெறணும்னா சட்டம் முன் வந்த ஞானிகள் எல்லாரும் உடல் பொருள் ஆவி மூன்றையும் தத்தம் பண்ணி தான் இந்த மெய்ஞானத்தை பெறணுன்றது வேத சட்டம். வந்த வந்த பாரவான்கள் எல்லாரும் இப்படி தான் பெற்றாங்க. ஞானிகள் எல்லாருமே வந்து ராஜாங்கமே, புத்தர் பெரிய ராஜாங்கம், அந்த ராஜாங்கத்தை விட்டு திறந்தாங்க. எல்லாரும் வந்து இந்த மெய்யை பெறணும்னா அப்படிதான் இந்த மூன்று ஆசையை விட்டுட்டு தான் திறந்து தான் மெய்ஞானத்தை பெறணும். அதே சட்டம் தான், அந்த சட்டத்தில் மாற்றமே இல்லாமல் அந்த வியாபாரம் நெல்வண்டி வியாபாரத்தை ஒப்படைச்சிட்டு தூக்கி போட்டு கல்யாணம் பண்ணி இளம் வயது குழந்தை அந்த பாச பிணைப்பிலிருந்து பிரிய முடியாமல் 6 மாத குழந்தையை விட்டுட்டு பிரிகிறாங்க. எல்லாத்தையும் விட்டு துறவரம் போடுறாங்க. ஏன்? இந்த மெய்யை பெறணும் அப்படின்றது தான். அவங்களோட அவங்க மனைவியார்கிட்ட கூட சொல்லாமல் உடனே இந்த வீட்டை விட்டு அவங்களோட உடனே துறவரம் பண்ணுது. 12 ஆண்டுகள் தமிழ்நாடு முழுதும் வந்து அகிலவலம் வராங்க.
அவங்க எங்கள் தெய்வத்தை அந்த ஏறாத நிலையில் ஏற்றி வைக்கிறாங்க. அவங்க குருபிரான் அவங்க உபதேசம் கொடுத்து ஒரு காலகட்டத்தில் திருப்பரங்குன்ற மலையில் அந்த தவத்தினருக்குன்று உள்ள ஒரு குகையில் வந்து அவங்கள அமர வைத்து தவம் செய்கிறாங்க. 12 ஆண்டுகள் தெய்வம் அவர்கள் அன்ன ஆகாரம் இல்லாமல் 12 ஆண்டுகள் கடும் தவம் செய்தார்கள். அதாவது ஒவ்வொரு கடவுளரும் நம்ம வழிபட்ட கடவுளுக்கும் ஒரு சன்னதங்கள் நம்ம பார்த்துருப்போம். இப்போ கிருஷ்ண பரமாத்மா எடுத்தீங்கன்னா அவர் வந்து சக்கரம், சங்கு, அதே மாதிரி சிவபெருமான் எடுத்தீங்கன்னா சூலம், வேல், உடுக்கை, இது மாதிரி சன்னதங்கள்லாம் பெற்றிருக்காங்க. முருகப்பெருமான் வேல் சன்னதம் பெற்றிருக்காங்க. இப்போ இதெல்லாம் நம்ம வந்து ஃபோட்டோலாம் ஒரு பொருளாக ஒரு ஆயுதமாக நம்ம பார்க்குறோம். இதுவல்ல, அதெல்லாம் தேவ சன்னதங்கள், நம் தூளக்கண்களுக்கு அறியாத சன்னதம். அந்த சன்னதங்கள் மொத்தம் 12 சன்னதங்கள் இருக்கு. இது வரைக்கும் வந்த வந்த பாராவான்கள் யாருமே வந்து 12 சன்னதங்கள் பெறலை தெய்வத்தை தவிர. இப்போ எல்லா சன்னதங்களும் பெற்று வராங்க. யமனையும் யம பயத்தையும் அடக்கி ஆளுகின்ற சன்னதத்தையும் பெற்று வராங்க. யம பலம் அப்படின்னா இப்போ உலகத்தில் எத்தனை கோடி மக்கள் இருப்பாங்க உலகத்தில்? சரி, 700,000 வச்சுக்கோங்க,
1500 கோடி.
1500 வந்துருச்சு.
700-800 கோடி மக்கள் இருக்காங்க. இப்போ இந்த மனு பலம் இருக்கு இல்லையா, மனுக்களுடைய பலம் எல்லாத்தையும் கொண்டு வந்து அந்த யமனுடைய பலத்தில் இப்படி தள்ளுறோன்னா, உந்தி தள்ளுறோம்னா ஒரு சின்ன அசைவு கூட இருக்காதான்.
முடியுமா?
ஒரு மரத்தை நம்ம வந்து ஒரு 100 பேர் கொண்டு கூட சாய்ச்சிடலாம், ஒரு கயிறை போட்டு இழுத்து சாய்ச்சிடலாம் இல்லையா, ஏதோ ஒரு ஆயுதத்தை கொண்டு இழுக்கலாம். ஆனால் உலக மனுபலங்கள் எல்லாம் திரட்டி வந்து அசைத்தாலும் ஒரு அணுவும் அசையாத யமனுடைய அதிகார பலத்தை மிகைத்து ஆளக்கூடிய சிவராஜர் எங்களுடைய தந்தை.
பேசலையா? பேசலையா?
எல்லா சன்னதங்களும் பெற்று நம்மளை போல குடும்ப வாழ்க்கையில திருமணம் பண்ணி இருக்கிறவங்களுக்கு இந்த மெய்ஞானத்தை கொடுக்கணும்னு சொல்லி வந்து பிரசங்கம் பேசுகிறாங்க, சங்கம் சங்கமாக பேசுகிறாங்க. அப்படி பேசி ஒரு ஒரு தலையாக இந்த மெய்வழிக்கு கொண்டு வந்தாங்க. அப்போ நமக்குன்னு ஒரு ஊரும் ஒரு மதமும் ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் முதல் முதல்ல தெய்வம் வந்து மதுரையில் ராஜகம்பீரம், மதுரை ஏர்போர்ட் இருக்க இடத்துல இந்த மெய்வழிச்சாலை பொன்னரங்க தேவாலயத்தை நிறுவுறாங்க. அப்போ இருக்க அந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து தங்களுடைய போர்க்களத்துக்காக இந்த தளம் வேணும் அப்படின்னு சொல்லி இறங்கி கேட்டுக்கிட்டதுனால இப்போ அதை அந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாலையம்பதிக்கு வராங்க. இதெல்லாமே வந்து வருங்கால தீர்க்க தரிசனமாக எல்லாமே இருக்குது. இது இது இப்படி நடக்கணும்னு ஊழி சட்டம்.
ஆலயம் மாறும் அரசும் மாறும்னு தெய்வம் அங்கே எழுதி வச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ ஆலயம் மாறிடுச்சு, அரசும் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் மாறிடுச்சு. அது ஊழி சட்டம். அதன்படி தெய்வம் வந்து சாலையம்பதியில் இந்த இடத்துக்கு இந்த எல்லைக்கு வருவாங்க, ஊரல்மலை பிரதேசத்துக்கு வருவாங்க. எல்லாமே ஊழி சட்டம் தீர்க்க தரிசனமாக இருக்குது. 1942 இந்த 50 ஏக்கரை தெய்வம் வாங்கி எங்கள் தகப்பனார் இந்த மாதிரி ஒரு 5049 பேரை வந்து அவங்க பிள்ளைகளாக ஏற்று இந்த மெய்வழியில் அவங்கள மெம்பராக்குனாங்க. அந்த மாதிரி மெம்பராக்குனவங்க எல்லாருக்கும் இனாமா இது ஒரு ஆசிரமமாக இந்த தெய்வீக நடைமுறையோட வணக்க நடைமுறையோட இந்த இலையில இருந்து வாழ்கிறதுக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு பாக்கியத்தை அன்னைக்கு இனாமாக கொடுத்தாங்க. எல்லாமே எங்களுக்கு பிச்சை தான், நாங்கள் கையேந்திரோம். அவங்க பிச்சையாக போட்டது தான் அன்றைக்கி எங்களுக்கெல்லாம் விடுதிகள் கொடுத்து குடும்பம் குடும்பமாக இந்த மெய்வழியை நாங்கள் பின்பற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு அதாவது அரிதற்கரிய பெரிய பரிசு பதம். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடின்றாங்க இல்லையா? இப்போ அந்த திரவியம் வந்து எங்களுக்கெல்லாம் கிடைச்சிருக்கு. அப்போ இந்த மெய்யை நீங்கள் வந்து சொல்றீங்க அப்படின்னா, அதாவது விட்ட குறை வேண்டும் விதின்னு சொல்லுவாங்க. மெய்மை அறியவென்றால் விட்ட குறை வேண்டும் விதி. அப்போ ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம புண்ணியம் நம்ம பண்ணியிருந்தாதான் இந்த மெய்யை வந்து தொட முடியும். துளியளவு தொட்டவர்களும் நல்லவர்களே நல்லவர்களே. அப்போ இங்கே வந்து யதார்த்த உள்ளம் படைத்த நல்ல மக்கள் வந்திருக்காங்க. இந்த யதார்த்தம்ன்றது இந்த தெய்வத்துடைய அந்த யதார்த்தம் இவங்க வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சு ஏற்றுக்கிறோம்ல, அதுதான் யதார்த்தம். அது மாதிரி நீங்கள் எல்லாரும் இந்த மெய்வழியை பின்பற்றி இன்னும் வரணுன்றதை நான் கேட்டுக்கிறோம். என்னை தொடர்ந்து என்னுடைய சகோதரர் அண்ணா.